என் தலைவரே, மக்களினங்களிடையே உமக்கு நன்றி செலுத்துவேன். பாஸ்கா காலம் 5ஆம் வாரம், புனித ஜான் பாப்டிஸ்ட் திரோச்சி அருள் பணியாளர் நினைவு. மறையுரை சிந்தனை. அன்பு பொறுமையுள்ளது, தாங்கிக் கொள்ளக்கூடியது, இழிவுபடுத்தாது. இப்படிப்பட்ட அன்பில் எவ்வாறு நிலைத்திருப்பது? அதற்கு இயேசு பதிலும் தருகிறார். தந்தையின் கட்டளைகளை கடைபிடிப்பதன் வழியாக அவரது அன்பில் நிலைத்திருக்க முடியும். பொன் தேடி, புகழ் தேடி, பெயர் தேடி அலைகிறவர்களின் மத்தியில் இறைவனை தேடி அவர் அன்பில் நிலைத்திருப்போம். இறையன்பில் நிலைத்திருக்க தன் உயிரையும் இழந்த புனிதர்களும் உண்டு, மறைசாட்சிகளும் உண்டு. தன் அன்பை என்பித்து காட்ட தன் உயிரையும் இழந்த இயேசுவை பின்பற்றுகின்ற நாம் அன்பை பெறவும் கொடுக்கவும் தயாராக இருக்கின்றோமா? சிந்திப்போம்.